கேட்கணுமா அண்ணன் பழனிசாமியார் அண்ணன் பழனிசாமி தேர்தலில் இருக்கிறதுல பழனிசாமி நான் ஏதாவது ஆகணும் அதனால பேசிட்டு இருக்காரு அலங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் பேசுகின்ற அழகு மிகவும் நன்றாக இருக்கிறது அதுக்கு அமைச்சர்கள் கொடுக்கிற பதிலுமே வேடிக்கையா இருக்கு திமுக நோக்கி நகருதா அப்படியா தகவலுக்கெல்லாம் உங்க யூகங்களுக்கு தகவல்களுக்கு செய்திகளுக்கு எல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அவர்கள் ஆசை அப்படி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது சொல்லுங்க நான் ஜோசியரா அப்படி நீங்க தாம்பு கேட்டீங்கன்னா சொல்லுவாரு செல்வி பேசிக் கொள்கிறார்கள் சொல்கிறார்கள் சொல்லப்படுகிறது நான் என்ன இப்படி சொல்ல முடியும் இன்னொரு நாலஞ்சு மாசம் பொறுத்துருங்க மே மாதத்தில் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு பதிலை தருவார்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கு சார் அதெல்லாம் தெரிய டைம் இருக்கு நாங்கள் கூட்டணியில் செல்கிறோமா அல்லது எங்கள் தலைமையில் கூட்டணி அமைகிறார் உங்களுக்கு பொங்கல் நேரத்தில் தெரிய வரும் விசாரணை ஆமா தமிழ்நாட்டில் இப்ப என்னதான் நம்ம கல்வி வளர்ந்திருந்தாலும் பெரியார் அவர்களின் அவர்கள் நீதிகள் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக போராடிய பெரியார் போன்ற தலைவர்களின் எண்ணங்கள் தமிழ்நாட்டிலே நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் இது போன்ற ஆணவ படுகொலைகள் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறது அதற்கு எதிராக நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்து சட்டம் இயற்றப்படுவது வரவேற்கத்தக்கது

கொடை கொண்டாரை அவங்கோ உதாரணமே பேசுறாரு. ர்யோ செல்லடிங்க திருவிஜய அவர்களை கேள்வி பாக்குறப்ப கேட்டாதான் அவர் பதில் எல்லாம் சரியா இருக்கும் இது நம்மான அந்த 30 பேர் ஏர்ந்துட்டாங்க பத்திரிகையாளர்கள் 30 பேர் ஏர்ந்துட்டாங்க இம்பார்ட் போறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ எந்த பதில் சொல்லாத இப்போ என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்போட இருக்கு. சார் நான் அவருக்காக நான் எப்படி இங்கே சொல்ல முடியும் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்க வேண்டிய கல்வி தவறான அட்ரெஸில் கேட்குறீங்க அவருடையமும் அவங்க கட்சியை சேர்ந்த நிர்மாவர்களிடமும் கேட்க வேண்டிய கல்வி இது அம்மா மக்கள் கழக வந்து கேட்டால் நாங்கள் எப்படி சொல்ல முடியும் பாதாள சாக்கடை திட்டங்கள் இது மாதிரி அரசாங்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இருந்தாலும் கடுமையான மழை பெய்கின்ற பொழுது ஒரே இடத்துல வந்து பல சென்டிமீட்டர் மழை பெய்கின்ற பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி தண்ணீர் தேங்கி அப்பொழுது பிறகு வெளியேறுகின்ற சூழ்நிலாம் இருக்கு அரசாங்கம் இதை கவனமாக பார்த்து அந்த திட்டங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும்

மகளிருக்கு <using> <naanche im Switzerland> விட்டுப்போன மகளிர்களுக்கெல்லாம் எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்த நானும் பார்த்தேன் அது மாத்திரம் இல்ல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் என அனைவருக்கும் தேர்தலுக்கு முன்பு இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு அதை நிறைவேற்றினால்தான் அவர்கள் தைரியமாக வருகின்ற சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது மக்களை சந்திக்க வேண்டும் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் கைது செய்த வராங்க அரசாங்கம் அதை தாயுள்ளதோடு அவர்களை அணுகி அவர்களின் கோரிக்கைகளை முடிந்தவரை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர அவர்களை கைது செய்வது ஒரு சரியான நடவடிக்கையாக யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை சரி நல்லா கேட்டீங்க அதிகமாக கேட்டீங்க நம்ம சில கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாத இன்னொரு கட்சி நடவடிக்கையை போட்டு கட்சியில் கேட்குற தப்பு இல்லை நான் எதற்கு இப்போ அரசாங்கத்தை பற்றி கேட்டிங்க பதில் சொன்னேன் பழனிசாமி பற்றி பதில் சொன்னேன் அவர் விஜய்யா வெளியில் வரல போகல அப்படின்னு நீங்கள் அது அந்த நம்ம சொன்னால் நல்லா இருக்கு அதில் அது ஒரு புதிய கட்சி இன்னொன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை விமர்சிப்பவர்களையும் நாங்கள் விமர்சிக்காமல் விட மாட்டோம் அதே நேரத்தில் இன்னொரு கட்சியை போய் இன்னொரு தலைவரை பத்தியோ தேவையில்லாமல் விமர்சிப்பது அது எனக்கு பழக்கம் இல்லை உங்களுக்கு தெரியும் அதனாலதான் வேற ஒன்று திமுக பற்றியும் பேசுங்க ஆனால் எங்களையும் சேர்ந்து பேசுகிறேன் அப்புறம் இந்த சம்பவத்துக்கு வந்து திமுக கிட்டத்தட்ட சொல்லிட்டாங்க இதில் மிகப்படியும் பின் செயல்பாடு இருக்குது நீ அடிக்கிற மாதிரி அடிக்கணும் வந்து ஒரு காரத இதெல்லாம் கதைகள் தான் ஆனால் எனக்கு தெரிஞ்சவரை விஜய் வந்து அவர் தலைமையில் கூட்டணி ஆக வாய்ப்பு இருப்பதாக தான் நினைக்கிறேன் அவர் தலைமையில் ஒரு கூட்டணி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தான் வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன் அது யார் கூட்டணும் அது போக தான் தெரியும் சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் இப்ப தமிழ்நாட்டில் நான்கு கூட்டணிகளுக்கு நான்கு முனை போட்டி இருக்குன்னு சொல்றேன் திமுக தலைமையிலான கூட்டணி என்டிஏ கூட்டணி விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அதுபோல நண்பர் சீவான் அவர்கள் தனித்தனிய பெண் நான்கு முனை போட்டி உருவாகும் இதை தாண்டி நீங்கள் கேட்டது மாதிரி எதிர்பாராத கூட்டணிகள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் இதில் அவரை இவர் ஏற்றுக்குவாரா இவர் அவர் ஆனால் பழனிசாமி பேசுவதை பார்த்தா அவர் தேர்தலில் தங்கள் தங்களால் சோபிக்க முடியாது தனது தலைமையில் அப்படிங்கிறத உணர்ந்து அவர் விஜய் அவர்களுக்கு கூட்டணி அழைப்பு விடுவது பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அவங்க யாரோ ரெண்டு பேர் இவங்க கட்சிக்காரங்களே பழனிச்சாமி அவர் கட்சிக்காரர்களே கொடியை போய் விட்டு ஏன்னா பார்த்தவங்களாம் அந்த டி டி ஷர்ட் எடிவிங்க டி ஷர்ட் போட்டுருக்கிறது தொலைக்காட்சிகளே பார்த்தோம் அவர் வந்து அவர் விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு செய்வதற்கு முயற்சி செய்கிறாரோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுகிறது Grazie.